நானேக்கு ஆட பொற்சுண்ணம் எடுத்து நாமே. மையாமற் கண்டனை வானநாடார் மருந்தினை மாணிக்கனை ஐயனை ஐய பிரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும். பொய்யர்தம் பொய்யென மெய்யர் மெய்மை போதரி கண்ணினை பொந்தோடி தோள் ஐயரவ் ஆள்குமடந்தை நல்லி பாடி பொற்சுண்ணம் எடுத்து நாமே. மின்னிடை செங்குவார் வாய்க்கருங்கண் என்னகை பொன்னமர் மெய் பொழிலீர் என்னுடைய ஆறாமதெங்கள் அப்பன் எம்பெருமான் இவன் மாண்பதற்கு தன்னுடைய கேள்வன் மகன் தகப்பன் தகமை ஐயன் கண்பாடி பொன்னடி பூநூலை மங்கை நல்லீர் பொன் திரு சுண்ணம் எடுத்து நாமே.
ஞான கரும்பின் தெளிவை
தங்கம் அடுத்து மேல தங்கரம் சிலம்பு ஒலிக்க தாழ்குழல் உதடு மாலை பாட செங்கனி வாயுடன் துடிப்ப
மாறம தாழ்குழல் உதடு மாலையார செங்கனி வாயிதழும் துடிப்ப தேயிலை சிவலோகம் பாடி
தேயிலை சிவலோகம் பாடி கங்கை இறப்ப அற இறைக்கும் காற்றை தடை முடியான் கலர்க்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொன் திரு சுண்ணம் எடுத்து நாமே.
ஞான கரும்பின் தெளிவை பகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவை ஆயினானே சித்தம் புகுந்து தித்திக்க வந்த.
கோணை பிறப்பரு தாண்டு கொண்டு கூத்தனை நாத்தழும் இளவாழ்த்தி வானந்தடங்கன் மடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் எடுத்து நாமே.
ஆவகை நாமும் வந்தன்பதமோடு ஆசையும் வண்ணங்கள் பாடி விண்ணே தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ.
சேவகம் ஏந்திய வெல்கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொட்டை சேவக நாமங்கள் பாடி பாடி செம்மன் செய் சுண்ணம் எடுத்து நாமே.
தேனக மாமலர் கொன்றை படி சிவபுரம் பாடி திருச்சடைமேல் வானக மாமதி பிள்ளை படி மால்விடை பாடி வழக்கையென்றும்.
குணாகமாமலும் சூடம் பாடி உம்பரும் எம்பரும் உய்ய அன்றே கோணகமானஞ்சும் உங்கள் பாடி பொன் திரு சுண்ணம் எடுத்து நாமே.
அயன் தலை கொண்டு சென்றாடல் படி அருக்கனை ஏறு பறித்தல் படி கயந்தனை கோருண்டு கொண்டுரி போத்தல் படி காலனை கால புதைத்தல் படி.
எத்தனை முப்புறம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் எடுத்து நாமே.
வட்ட மலர் கொன்றை மாலை பாடி மட்டமும் பாடி மதியம் பாடி சித்தர்கள் வாழும் தேன் தில்லை பாடி சிற்றம்பல தெங்க செல்வம் பாடி.
கட்டியமான அச்சை பாடி கங்கணம் பாடி கரித்த கைமேல் இட்டு நின்றாடி அரவம் பாடி ஈசற்கு சுண்ணம் எடுத்து நாமே.
வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கே, மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கே, சோதியும் ஆயிருளாயினார்க்கே, துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கே, பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கே, பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கே, ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கே, ஆட பொற்சுண்ணம் எடுத்து நாமே. ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கே, ஆட பொற்சுண்ணம் எடுத்து நாமே. ஆட பொற்சுண்ணம் எடுத்து நாமே. ஆட பொற்சுண்ணம் எடுத்து நாமே.
ஆட பொற்சுண்ணம் எடுத்து நாமே. ஆட பொற்சுண்ணம் எடுத்து நாமே. ஆதியும் அந்தமும் ஆயினர்க்கு ஆட பொற்சுண்ணம் எடுத்து நாமே. ஆட பொற்சுண்ணம் எடுத்து நாமே.
காவாய் கனகத்திரளே போற்றி. சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
யாரெல்லாம் ஆடி பாடி அண்ணாமலையை தொழுதீங்களோ உங்களுடைய வினைகள் எல்லாம் ஓடி போயிடும். ஏன்னா திருவாசகத்திலே ஆடி பாடி அண்ணாமலையை கை தொழ ஓடி போகும் நமதுள்ள வினைகள். அப்ப எல்லாருடைய வினைகளும் சாமி நீக்கிடுவார்.
இது போல சத்தம் வர மாட்டேங்குது.
அடுத்து மாணிக்கவாசகர் கோயில் எதிர்க்க ஒரு டீ கடை இருக்கு. எல்லாருமே அங்கே போய் டீ சாப்பிட்டு மாணிக்கவாசகர் கோயில் திருவெம்பாவை பாடிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் போகணும்.